அடுப்பு
ஆல்ரெடி கறி போட்டு
லேசாக 4, 12, 13, 14, 15. அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் பண்ணைக்கோழி நாட்டுக்கோழி வாங்கி நம்ம ஹரி வந்து வாட்டி க்ளீன் பண்ணி கொடுத்து கறி வெட்டி கொடுத்துட்டான். இந்த பண்ணைக்கோழி குழம்பு வைக்க மசாலா சீரகம், சோம்பு, மிளகு, சின்ன வெங்காயம், காய்ந்த மிளகாய் எல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் அரைச்சிக்கிடுவோம். நம்ம விறகடுப்பில் தான் வைக்க போகிறோம். இந்த பக்கம் லைட்டு கிடையாது, இருட்டாக தான் இருக்குது. நல்லெண்ணெய் ஊற்றி கறி மசாலா பட்டை போட்டிருக்கேன். தேவையான சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. எரியட்டு அரி வை, எரியட்டு.
அவ்வளோதான், எண்ணெயில் காஞ்சிடுச்சு, போட முடியாது.
காஞ்சிருச்சா? வெங்காயத்தை போடு. கரண்டி
விலை கட்டி எடுத்து வந்துடுவா.
இது ராணி. இதை வைக்கலையா நீ? வை.
ஏய் இருத்தா முதல்ல அது பற்றிக்கிட்டு இருக்கும்.
சொல்கிற கேள். வைப்பா, வை, குடிச்சிடும். தக்காளியும் கொட்டி விடு. தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு போய் கரண்டி எடுத்துக்கோ.
இப்போ எட்டு வாட்டா
யார் அது ஃபோன் வருது? ஆனால் உப்பு எடுத்து போடு ஹரி, தக்காளியில் போடு. இன்றைக்கி என் மையன் செல்ல மையன் சமைக்கிறேன். போடு. சரி, நாட்டுக்கோழியை அள்ளி போடு. கிண்டுப்பா கிண்டுப்பா, கையில் அனல் அடிக்க போகுதுடா. தீயை உள்ளே தள்ளி விடு. நீ கையை எடு, பிடிக்காது இந்த சட்டி. வை.
அப்புறம் சமைக்கிறீங்க.
நாட்டுக்கோழி அள்ளி போடு, சரியாக வரும். அப்படித்தான் எரியும் தீயை போடு. மணி மாமா கொடுத்த விறகு, நம்ம வீடு கட்டின கொத்தனார். அள்ளி போடு, போட்டு கிண்டி விடு. நல்லா கிளறி விடுப்பா, விடுப்பா, போதும்ப்பா, விடுப்பா.
கிளறவே இல்லைப்பா,
கையில் அனல் அடிக்குதுல்ல.
என்ன அடிக்குது?
இந்த கறியோட தலைப்பு ஹரிஹரன் நாட்டுக்கோழி சமையல். கையில் செல்லு லைட்டை அடித்து நாங்கள் சமைக்கிறோம் அப்படின்னு போடப்போகிறேன். சரிப்பா, இது மசாலா வறுத்ததை அரைச்சிட்டு வரேன். மசாலா போட்டு தேவையான தண்ணி ஊற்றி வேகட்டும். அவ்வளோதான், வேறு எதுவும் நம்ம தேங்காய்லாம் எதுவும் ஊற்றலை. குழம்பு ரெடி. பாய். ஃபுல்லாக கையெடு, சுடுவோம் கையே. எவ்வளோ இருக்குது? சின்ன ஜாடியாக இருக்குது. மசாலா வலுவல்னு அரைச்சிக்கிடுவோம். வெள்ளைப்பூண்டு ரெண்டு சேர்த்துக்கிடுவோம். வறுத்து அரைத்த மசாலா இப்போ நம்ம நாட்டுக்கோழியோடு சேர்த்து தேவையான தண்ணி ஊற்றி உப்பு பார்த்துட்டு வேக போட்டுக்கிடுவோம். இந்தாப்பா ஹரிஹரன், இந்தா கட்டி போடு. கரண்டியில் போடுப்பா, கை காந்தோம். வலிச்சு விடணும், விழுகாது. டால்மியா சிமெண்ட் மாதிரி இருக்கும். வதக்கி விடு, அவ்வளோதான். தண்ணியை கழுவி ஊற்று. அப்பா இந்த வாரேன், மூடியை கழுவிட்டு கொண்டு வரேன். மித்த போன அமர்த்த முடியல என்னால், அதை வேற கையில் வச்சுக்கிட்டு கிடக்கேன். சரியா இருப்பா. இந்தா தேவையான தண்ணி.
இதில் ஊற்ற வேண்டியதானம்மா?
அதை இன்னும் கொஞ்சம் கொண்டு வரேன். வறுத்து அரைச்சா நாட்டுக்கோழி குழம்பு ரெடி.
புளிக்குழம்பு இல்லையா?
கம கமக்கும் நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அரைச்சி ஊற்றி வச்ச நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.
நம்ம வீட்டில் என்ன குழம்பு?
மேனகா இன்னைக்கு அப்பா கடையில் நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்தார்.
ம். ஆ.
கிராஸ் கோழி தான், என் கடைக்கோழி.
ம்.
அதை அண்ணே க்ளீன் பண்ணி வாட்டி வதக்கி வெட்டி கொடுத்தியா.
ம்.
குழம்பு மசாலா அரைச்சி ஊற்றி வச்சாச்சு.
இருட்டில் இருக்கனால ஒழுங்கா தெளிவாக தெரியல.
இருக்கட்டும், நீ டேஸ்ட்டு பாருமா.
சூடாக இருக்கும்.
சூடாதான்னு உனக்கு பிடிக்கும்.
செல்ல குட்டி, இந்தம்மா சாப்பிடு. அண்ணனுக்கும் கொண்டு போய் கொடு. ஃபுல்லாக அனலில் கடந்துட்டு பார்த்தேன் போனேன் அங்கிட்டு.
சரி விடுங்க, போதும்.
சும்மா சாப்பிடு.
இருமா.
சாப்பிடுமா. அப்படியே அனலில் கிடக்கட்டும்.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடுவோம். சாப்பிடுமா, எப்படி இருக்குன்னு சொல்லு.
இன்னும் கிரேவி இல்லை.
வெந்துச்சு.
ம்.
சூப்பராக இருக்கும்.
சப்பாத்தி நாட்டுக்கோழி குழம்பு. சாஃப்டான சப்பாத்தி, நாட்டுக்கோழி குழம்பு. TV sound. Thank you. வாங்க சாப்பிட்லாம்.